91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
ஏற்காடு கோடை விழாவில் தொடர்ந்து 17 வருஷம் பரிசு வாங்கினேன். ஒரு டிக்ஷனரி பண்ணேன். 4448 தமிழ் சொற்களுக்கும் இவ்வளோ பிளான்ட்ஸ் டைவர்சிட்டி அங்கே டெம்பரேட் ஜோன்லேயோ குளிர் மண்டலத்துலேயோ டெசர்ட் ஜோன்லேயும் இருக்காது. அதாவது காய்ச்சல் வந்துட்டா இதைத்தான் கொடுப்பாங்க. இப்போ தான் இந்த ஒரு அரை குண்டுமணி எடுத்து மலைவாழ் மக்கள் பிரசவ டயத்தில் கொடுத்தாங்கன்னா அந்த குழந்தை ஈஸியாக வெளியேறும். வணக்கம், என் பேர் ஏ பாலசுப்ரமணியன். நான் சொந்த ஊர் ஆத்தூர். ஜவுளி தொழில், கிழங்கு மில்லு எல்லாம் பண்ணிவிட்டு விவசாயம் பண்ணிவிட்டு இங்கே சேலத்துக்கு நான் அலுமினியம் பாத்திரம் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறதுக்காக 72ல் வந்தேன். அப்புறம் வந்து அலுமினியம் ஃபேக்ட்ரி வச்சு அப்புறம் அதிலிருந்த பழைய பைப்புங்களெல்லாம் எடுத்து பொறுக்கி ஒரு ஆண்டனா பண்ணேன். அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு ரொம்ப சிரமமாகி சக்ஸஸ் பண்ணேன். அப்போ தான் வந்து டிவிக்கெல்லாம் ஆண்டனா வந்துக்கிட்டு இருந்த காலம். அப்புறம் அப்படியே பிக்கப் ஆச்சு. அது போய் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஏற்காடில் டிஷ் ஆண்டனா நிறைய போட்டேன். அங்கே போடும்போது எஸ்டேட்டில் இருக்கிற பூக்களையும் பழங்களையும் காய்களையும் பார்ப்பேன். ரொம்ப அழகாக இருந்து இந்த செடி கீழே வருங்களான்னு கேட்டேன். கீழே வராதுங்க, இங்கேயே இடம் வாங்கன்னாங்க. சரி, அப்பயே சொன்ன உடனே அப்படியே ஒரு இடம் வாங்கிட்டேன். ஒரு சின்ன தோட்டம் ஒன்று வாங்கி அது பூரா கட்டடம் கட்டி கெஸ்ட் ஹவுஸ் பண்ணிவிட்டு அதில் பூரா நூற்றுக்கணக்கான தாவரங்களை வச்சு ஏற்காடு கோடை விழாவில் தொடர்ந்து 17 வருஷம் பரிசு வாங்கினேன். 94லேருந்து தொடர்ந்து 17 ஆண்டுகள் வாங்கினேன். அதெல்லாம் அந்த காலமெல்லாம் போயிட்டு இருந்தது. அது அப்படியே போயிட்டே இருக்கும்போது தான் அங்கே நடந்துக்கிட்டே இருக்கிற நேரத்தில் இங்கே வந்து ஆண்டனா கம்பெனியில் நிறைய அதிகாரிங்கள்லாம் லஞ்சம் கேட்க ஆரம்பித்தாங்க. நிறைய தொல்லை கொடுத்தாங்க எனக்கு. என்ன இவ்வளோ தொல்லை கொடுக்குறீங்களே, நான் ஒன்றும் யாரையும் ஒன்றுமே இது பண்ணி நானே புதுசாக சாதிச்சது தானே இதெல்லாம் அப்படின்னேன். அதெல்லாம் இல்லைங்க, நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருங்க செய்யுங்கன்னாங்க. உனக்கு கொடுக்கறதுக்குன்னா நான் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் சுதந்திரமாக இருக்கிறேன்னு ஏற்காடுனுடைய அனுபவத்தை வச்சுக்கிட்டு அப்போ நான் போயிட்டு காரிப்பேட்டில் ஒரு லேண்ட் வாங்கினேன். 14 ஏக்கர் வாங்கி ஃபென்சிங் எல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே எல்லாமே ரோடு போட்டு ஒரு சிஸ்டமேட்டிக் ஆர்ச்சின்னு சொல்கிறது. இன்னைய வரைக்கும் அந்த இதை பிரேக் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. நான் பண்ண அந்த சிஸ்டம் எல்லாம் சொட்டு நீர் பாசனம், ஓவர் ஹெட் டேங்க்கு எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருந்தேன். எல்லாம் பண்ணி நடத்திக்கிட்டு வந்தேன். ஒரு அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில் வறட்சி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. வறட்சி ஆன உடனே அதை அப்படியே டிஸ்போ கொடுத்துட்டு நான் அந்த செடி கொடிகள்லாம் இங்கே கொண்டாந்து வச்சுக்கிட்டு இந்த ஆஃபீஸ் ரூம்லேயே டிஸ்பிளே பூரா வச்சுட்டு நீங்கள் வர்றவங்களுக்கு சித்தாவுக்கு கிளாஸ் எடுக்கிறேன், பாட்னி கிளாஸ் எடுக்கிறேன், இதில் வந்து ஹார்டிகல்ச்சர் கிளாஸ் எடுக்கிறேன். இந்த மாதிரி இந்த வாழ்க்கையை இப்படி இந்த சூழ்நிலைக்கு கொண்டுகிட்டு வந்து இன்றைக்கி நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் தான். நான் ஜமால் காலேஜில் பியூசி படித்தேன். அதுக்கப்புறம் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ஹெர்பலில் 2005 ஒரு DHM diploma in herbal medicine ஒன்று படித்தேன். அதுக்கப்புறம் தஞ்சை பல்கலைக்கழகத்தில் diploma in traditional Tamil medicine DTTM அப்படின்னு ஒன்று படித்தேன். ஹார்டிகல்ச்சர் சர்டிஃபிகேட் கோர்ஸ்லாம் படிச்சிருக்கேன். இதெல்லாம் படித்து என்னுடைய அனுபவம் தான் அதை விட பெருசு. இந்த படிப்பை விட அனுபவம் தான் ரொம்ப உயர்ந்திருந்தது. அப்புறம் அவ்வளவும் படித்ததுனால தான் அந்த படிப்பெல்லாம் பயன்படுத்தி தான் ஒரு டிக்ஷனரி எழுதணும். நம்ம தாவரங்களுக்கு பெயர் சொல்லல, இது பெரிய குழப்பம் நிகழுது. ஒரே தாவரத்துக்கு 5 பேர் 6 பேர் இருக்குது. அதனால் இது எப்படி இந்த துறை மேல் ஓங்கும், நாம் செஞ்சே தீரணும், யாரும் செய்யாத வேலையை நாம் செஞ்சாகணும்னு சொல்லி ஒரு டிக்ஷனரி பண்ணேன். 4448 தமிழ் சொற்களுக்கும் அதுக்கு பொட்டானிக்கல் நேம். பொட்டானிக்கல் நேம் அப்படின்னா உலகம் பூரா அதுதான், உலகம் பூரா அந்த பொட்டானிக்கல் நேம் தான். அது இருந்தால் தான் உலகம் பூரா செயல்படும். அந்த மாதிரி ஒரு இதை சூழ்நிலையை நல்லா ஒரு பல வருஷம் ஆராய்ச்சி பண்ணி செஞ்சு 7 வருஷம் உட்காந்து எழுதினேன் அந்த புக்குகளை. இப்போ உலகத்தில் 65 நாடுகளில் நேரில் போய் நான் பயணம் பண்ணி அங்கே எல்லாம் கொடுத்து இன்றைக்கி பெரிய வந்து நம்ம உலக நாடுகளில் இன்றைக்கி இருக்கிற பெரிய மரியாதை அது. அவ்வளோ பெரிய இதில் இன்றைக்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி உலகம் பூரா தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியும் தமிழ்நாட்டு தாவரங்களையும் உலகம் பூரா பரப்பியிருக்கிறேன். இந்த டிக்ஷனரி தான் வந்து இன்றைக்கி உலக புகழ்பெற்ற அளவுக்கு லண்டனுக்கே போயிடுச்சு. அங்கேருந்து லண்டன் லைப்ரரியிலேருந்து எனக்கு ஃபோன் வருது, சார் நீங்களே டாக்டர் பாலசுப்ரமணியம் அப்படின்னு. ஆமாங்க அண்ணன், உங்களுக்கு தாங்க ரெஃபரன்ஸுக்காக இந்த புக்கு எடுத்துக்கிட்டேன். லண்டனில் கியூ garden லண்டன் லைப்ரரியிலேருந்து நான் பேசுகிறேன்னாங்க. அது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி பல நாடுகள் எல்லாம் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி இஸ்ரேலில் ஜீன் பேங்க்கில் கொடுத்துருக்குறேன். இதெல்லாம் யாருமே நுழைய முடியாது. ஏன்னா இந்த சரக்கு இங்கே நமக்கு என்ன நாம எல்லாம் போனதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னு கேட்டால், இந்த மாதிரி நம்ம இவ்வளோ பிளான்ட்ஸ் டைவர்சிட்டி அங்கே டெம்பரேட் ஜோன்லேயோ குளிர் மண்டலத்துலேயோ டெசர்ட் ஜோன்லேயோ இருக்காது. நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இவ்வளோ, தமிழ்நாடு கேரளா தான் இது மூலிகைகளுக்கு தாவரங்களுக்கு பெட்டகம். ஏன்னா மலைகளும் குன்றுகளும் சார்ந்த பகுதி. இங்கே விதவிதமான தாவரங்கள், பூக்கும் தாவரங்கள் 8000 பூக்கும் தாவரங்கள் இருக்குது. இப்போ எங்கள் வீட்டில் வந்து 150 வகை மூலிகை இருக்குது. ஏற்காடில் வந்து ஒரு 300-400 வகை இருக்குது. இப்போ இது பாருங்கள், ஆரோ ரோட்டு கிழங்குன்னு சொல்கிறது. ஆரோட்டு கிழங்கு, அதாவது காய்ச்சல் வந்துட்டால் இதைத்தான் கொடுப்பாங்க. இப்போ தான் இந்த நிறைய எல்லாம் ஆர்டிஃபிஷியல் நிறைய வந்துடுச்சு. அந்த காலத்தில் இதுதான் வந்து இந்த ஆரோரோட்டு கிழங்கு தான் பொடி பண்ணி வச்சுருப்பாங்க. காய்ச்சல் வரும்போது ரொம்ப வறட்சி ஏற்படும், தாகம் அதிகமாக இருக்கும். அப்போ அதை சரி பண்ணி பாடியில் எனர்ஜி குறைஞ்சி போயிடும். அப்போ அதுக்கு ஆரோரோட்டு கிழங்கு, நாரோட்டு கிழங்கும்பாங்க. இது இந்த மாதிரி ஒவ்வொரு தாவரமும் நம்ம மனிதர்களுக்கு நமக்கு பயனளிக்கக்கூடியது தான் அவ்வளவுமே. இப்போ பல மூலிகைகள் வந்து இங்கே தான் வச்சுருக்கேன், பாதுகாத்துக்கிட்டு. ஒரு இந்த தோட்டம் விற்றதுக்கப்புறம் 10 வருஷத்தளவில் இங்கே கொண்டாந்து வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நேரில் போய் சொன்னோன்னா அந்த இலையை பார்த்து கண்ணில் நேரில் பார்த்து உங்களுக்கு சொல்லும்போது இன்னும் அந்த தாவர அறிவும் அதனுடைய ஆற்றலும் அதனுடைய பயன்பாடும் மக்களுக்கு சாதாரணமாக தெரிய வரும். இதுதான் முருகொட்டிங்கிற ஒரு தாவரம். இந்த முருகொட்டிங்கிற தாவரம் பார்த்தீங்கன்னா இதில் சாரே உங்களுக்கு வந்து வயலட் கலரில் வரும். இது வந்து வெட்டு காயம், எப்பேற்பட்ட டயபெட்டிக் ஆன ஊண்டு கூட இதில் ஆறும். இதெல்லாம் நம்ம ட்ரையல் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்து இதெல்லாம் ட்ரையல் பார்த்தது. இது பாருங்கள், குஸ்குவாலிஸ் இண்டிகா, ரங்கூன் மல்லிகைன்னு சொல்கிறது. இது பார்த்தா அழகு தாவரம் தான், ஆனால் இதுலேயும் மருத்துவ குணம் இருக்குது. இது குண்டுமணி, அப்ரஸ் பிரிகட்டோரியஸ். அப்போ இந்த குண்டுமணி மேலே காய் இருக்குது. இந்த குண்டுமணியில் வெள்ளை குண்டுமணியில் ஒரு அரை குண்டுமணி எடுத்து மலைவாழ் மக்கள் பிரசவ டயத்தில் கொடுத்தாங்கன்னா அந்த குழந்தை ஈஸியாக வெளியேறும். இது டயோஸ்கோரியா பர்பூரியான்னு சொல்கிறது. இதில் கிழங்கு வரும். இதுலேயும் கிழங்கு இருக்கும், அடியிலையும் கிழங்கு இருக்கும். இந்த கிழங்கு வந்து கொடிக்காய் கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த கொடிக்கால் கிழங்கு வயிற்று உபாதைகளுக்கும் இந்த வாத நோய்களுக்கெல்லாம் கூட இதை கொடுக்குறாங்க. இது அந்தந்த கிராமத்தில் எண்டமிக் யூசஸ்ங்கிறது. இந்த இந்த எந்தெந்த ஊரில் அது விளையுதோ, இப்போ கொடிக்காய் இருக்கிற ஊரில் தான் இது கிடைக்கும். இப்போ மலையில் ஏற்காடில் மேலே வெத்தலை கிடைக்குமா? அங்கே கிடைக்காது. அங்கே வேறு வேறு தாவரம். அந்தந்த இடத்துல இருக்கிற தாவரங்களை மக்கள் அதை அதை பயன்படுத்திக்கிட்டு வந்திருக்காங்க. இது நந்தியாவட்டை. நந்தியாவட்டை பூ வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. கண்ணுக்கு வந்து நான் என் புறைக்கே வந்தாலும் கண்ணை வெள்ளை பூவை எடுத்து கழுவிட்டு ஒரு துணியில் போட்டு, வெள்ளை துணியில் போட்டு பிழிஞ்சி 2 சொட்டு விட்டால் கண் புறை நீங்கும். இதுக்கு அவ்வளோ ஆற்றல் உண்டு. புண்ணு ஆற்றும். இந்த பாரு, இந்த பால் காட்டுறேன். இங்கே பாருங்க, கொஞ்சம் பால். புண்ணு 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 ஆற்றக்கூடிய வழி. இது பொற்சீந்தில். சீந்திலே இது கொஞ்சம் அபூர்வ மூலிகை, பொற்சீந்தில்னு சொல்கிறது. இதுதான் கற்ப மூலிகைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இதுதான் பொற்சீந்தில். இதெல்லாம் இது சூரணங்கள் செய்கிறதுன்னு சொல்கிறது. அது சூரணம் அப்படின்னா என்னென்னா, இயற்கை இதில் வந்து சித்த மருத்துவத்தில் தாவர வர்க்கம், தாது வர்க்கம், ஜீவ வர்க்கம், 3 வர்க்கங்கள் இருக்குது. அப்படின்னா தாவர வர்க்கத்தில் இந்த இலைகளை எடுத்து நிழலில் உணர்த்தி, அதை உணர்த்தி பொடி பொடி செஞ்சு அந்த பொடியை எடுத்து கொடுத்து நோய்க்கு தீர்க்கிறது. இதுதான் தாவர வர்க்கத்தில் சூரணங்கள்ங்கிறது. கேசியா அலாட்டா வண்டு கொல்லி. இது வண்டு கடிக்காக அரைச்சி மேலே போடுறது. எப்படி விஷத்தை முறிக்கக்கூடியது.
இது ஒரு நல்ல ஒரு அருமையான தாவரம். இது பாருங்க, முள் சைத்தா, முள் சைத்தா இலை. இது முள் சைத்தா பழம் இருக்கும், பழமும் சாப்பிட்லாம். பழம் எல்லா நேரமும் கிடைக்காது. இதை வந்து நம்ம போட்டால் கேன்சருக்கு நல்ல குணம் அளிக்குது. கேன்சருக்கு நல்ல குணத்தை அளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இதுக்கு உண்டு. இதை பாருங்க, பூராங்கடி பச்சலை, பூராங்கடி பச்சலைன்னு சொல்கிறது. பார்த்தா பூரா இலை மாதிரி இருக்கும். பூராங்கடி பச்சலை, பூரானுக்கு எப்படி கால் முளைச்சிருக்கு. இதெல்லாம் கிராம மக்கள்கிட்ட நாங்கள் போய் கேட்கும்போது அவங்களே சொல்லுவாங்க இது என்னன்னு. மலைவாழ் இது வந்து பூராங்கடி பச்சலைங்கம்மா. இது பார்த்தா முகிலன் பெக்கியா பிளாட்டி கிளாட் அப்படிங்கிறது. இது ஒரு உருவம். இது வந்து சான்சிவேரியா அப்படின்னு சொல்கிறது, சான்சிவேரியா ஜைலானிக்கா. இந்த தாவரம்லாம் காது நோய், காதில் வரக்கூடிய நோய்களுக்கு இந்த இலையை சூடு பண்ணி புழிஞ்சி காதில் விடுறது. விட்டா காது வலி நல்லா ஆகும். இது மாதிரி கரும் பொன்னாங்கண்ணி, பொன்னாங்கண்ணியில் கரும் பொன்னாங்கண்ணி ரொம்ப சிறந்த மூலிகை. இதெல்லாம் முடிச்சு முடிச்சு பூ வரும். இது கரும் பொன்னாங்கண்ணி. இதெல்லாம் நம்ம சமையல் பண்ணி சாப்பிடக்கூடியது. இதுதான் மகாவில்வம் சொன்னேன், மகாவில்வம். இதுதான் ப்ராஸ்டேட்னுடைய அதனுடைய வீக்கத்துக்கு இது தாராளமாக இந்த பொடி செஞ்சு கொடுக்கலாம். இது செலாஜினெல்லா, செலாஜினெல்லான்னு கருட பச்சை, கருடக்கால். இது கருட சஞ்சீவிங்கிறது. இது ஆஞ்சநேயர் தூக்கிட்டு வந்த மரம் சொல்கிறாங்களே, அந்த கருட சஞ்சீவி தான். இதான் வல்லாரை பாரு, வல்லாரை சென்டலா ஏசியாட்டிக்கா வல்லாரை. பிளாட்டிசீரம் பைஃபர்கேட்டம் டீர் ஹார்ன் ஃபான்ங்கிறது டெரிடோஃபைட்டஸ் பிரிமிட்டிவ் பிளான்ட். நம்ம இந்த பேர் ஒன்றும் மண்ணே இருக்காது. இதெல்லாம் அபூர்வமான தாவரங்கள். இதுலேயும் எல்லாம் மூலிகை ஆற்றல் இருக்குது. அதாவது மனிதனுக்கு குணமளிக்கக்கூடிய மூலிகைகளை தயார் பண்ணாத தாவரம் எதுவுமே உலகத்தில் கிடையாது. சொல்லலாம், சிலது வந்து எட்டி இருக்குது, அது வந்து அது கசப்பு, அது வந்து விஷம், அது சாப்பிட்டா செத்துருவாங்க. ஆமாம், அதுவே அந்த எட்டியவே பக்குவப்படுத்தி நோய் கொடுத்தா நோய் நல்லாகுது.
பாம்பு விஷயத்த மருந்து தயார் பண்றாங்க.
அதுக்கே மொத்தம் மருந்து தயார் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் இது பார்த்தீங்களா, இது ஒரு ரொம்ப அபூர்வமான தாவரம், சர்க்கரை வில்வம். சர்க்கரை வில்வம் பூ நல்லா பூத்திருக்கும். இங்கே பாருங்க, சர்க்கரை வில்வங்கிறது இது. இது ஒரு அபூர்வமான ஒரு தாவரம், மிக இது ஒன்று. இதான் சொன்ன பிரிமிட்டிவ் பிளான்ட், டெரி அதாவது பூவா தாவரங்கள், பூவா தாவரங்களை சேர்ந்தது எல்லாம். இதெல்லாம் இதுதான் விதை, ஸ்பொராஞ்சியம். இதுதான் பூரா வித்துக்கள். இது கீழே உதிர்ந்து விழுந்த உடனே அது பார்த்தீங்கன்னா அதெல்லாமே செடியாக முளைச்சிக்கும். இது நொச்சியில் கருநொச்சி வகை. எப்படி கருநொச்சி வகைன்னு சொல்கிறேன்னு பாருங்க. மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா சிகப்பாக தான், அந்த பச்சையாக இருக்கும். இதை நீங்கள் தேய்ச்சிங்கன்னா உள்ளே பாருங்க, பார்த்தீங்களா, உள்ள தண்டு தேய்ச்சிங்கன்னா உள்ளே வந்து கருப்பு இருக்கும். இதுதான் கருநொச்சிக்கு ஈக்குவலண்ட்டு. சுத்தமான கருநொச்சின்னு சொல்ல முடியாது, கருநொச்சிக்கு ஈக்குவலண்ட்டு இது. இரவில் 8 மணிக்கு பூத்து விடிய காத்தால 4 மணிக்கெல்லாம் க்ளோஸ் ஆகிடும். பிரம்ம கமலம் இதுதான். இது டிப்டரோகாந்தஸ் டியூப்ரோசஸ்ங்கிறது, அதாவது கிரந்தி நாயகம். இந்த கிரந்தி நாயகங்கிறது எப்பேற்பட்ட கட்டி வீக்கத்துக்கெல்லாம் போடலாம். இது பாருங்க, கருமஞ்சள். கருமஞ்சள் உள்ள வந்து நீல நிறமாக இருக்கும், நீல நிறத்தில் இருக்கும் உள்ள மஞ்சள். இது சித்திரத்தை. சித்திரத்தை கிழங்கு காய்ச்சல் கொடுக்கலாம், சளிக்கு காய்ச்சலுக்கெல்லாம் நல்லா கொடுக்கலாம். அந்த மூலிகையில் அந்த 7-8 மூலிகையில் இதுவும் ஒன்று சேர்ந்தது. காட்டு இஞ்சி, இஞ்சி நிறைய ஜிஞ்சி பெரேசிங்கிற ஒரு ஃபேமிலியில் சேர்ந்தது காட்டு இஞ்சி. இது அங்கே அந்தந்த மலைவாழ் மக்கள் பயன்படுத்துகிறாங்கல்லாம்.
இது உள்ள இஞ்சி கிழங்கு வருங்களா அதுல?
கிழங்கு இருக்கு, ரைசோம்ஸ் அது உள்ளே இருக்குது. நீர் நொச்சி, வாத குத்தின்னு சொல்லுவாங்க, நீர் நொச்சி. இது வந்து மூட்டில் இருக்க வாத வலிகள் எல்லாம் இதை அரைச்சி பூசினா சரியாயிடும். இது நல்லா வாதக்குச்சி
இது எல்லா பகுதியிலுமே வளரக்கூடியது.
வளரக்கூடியது. நீர்நிலைகளில் நல்லா ஜோராக வரும். நீர் இருக்கிற பகுதிகள்லாம் அருமையாக நல்லா வரும். வெற்றிலையில் கம்மார் வெத்தலைன்னு சொல்கிறது. கம்மார் வெத்தலைன்னா கருப்பு வெத்தலை, கொஞ்சம் நம்ம வெத்தலையோட கொஞ்சம் பெருசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை குழந்தை வெத்தலை தான். இந்த மாதிரி வெத்தலைகளில் குழந்தைங்களுக்கு சளி காய்ச்சல் நிறைய வந்தது அப்படின்னா இந்த இலைய இதில் நல்லா எண்ணெயில் போட்டு வாட்டி எடுத்து நெஞ்சில் போட்டு ஒத்தனம் கொடுத்தா இந்த இருமெல்லாம் சளியெல்லாம் வெளியில் வரும். காப் சிரப்லாம் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இது பார்த்தீங்களா, இது என்னது? செகப்பரளி பூ. செகப்பரளி பூவில் அற்புதமான ஆற்றல் இருக்குது. பெண்களுக்கு மார்பகத்தில் பால் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் கட்டி வரும். அப்படியே விட்டுருவாங்க, அது ஒன்றும் பண்ணாதுன்னு. அது அப்படியே விட்டால் ஒரு காலத்தில் வளர்ச்சி அடையும், தப்பாகும். அந்த மாதிரி ஆகும்போது இந்த பூ இது வந்து விஷம் உள்ளது. அதனால் இந்த பூ இந்த இதே சிகப்பரளி தான் இதை அரைச்சி மேலே பூசிக்கிட்டே வந்தாங்கன்னா ஒரு மாதம் பூசினாங்கன்னா கட்டி கரைஞ்சு போயிடும். இது விஷம்தான், அந்த விஷம் தான் அந்த கட்டி முறிக்குது. இல்லைன்னா கேன்சராக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் இதுக்கிட்ட இருக்குது. இதுதான் அந்தி மல்லின்னு சொல்கிறது. இதெல்லாம் அழகு தாவரங்கள். இது பாருங்க, அந்தமான் நொச்சி, நொச்சி அந்தமான் நொச்சி. இந்த வாசனை பாருங்க எப்படி இருக்குன்னு.
வைட்டஸ் ட்ரைஃபோலியா பர்பூரியாங்கிறது. ஆமாம்,
இது மருத்துவ குணம் என்னங்க ஐயா?
இது மருத்துவ குணம். இது வந்து மூட்டு வலி தைலத்தில் இதை போட்டு காய்ச்சலாம், காய்ச்சி எடுக்கலாம். இந்த இலையை போட்டு நம்ம தலகாணியில் வச்சு அந்த வெப்பத்துக்கும் இந்த ஈரப்பதத்துக்கும் அப்படியே ஒரு ஆவி மாதிரி வரும். வந்தால் தலைகாணியில் கழுத்து வலி நல்லாயிடும்.
இது விதையிலேருந்து முளைக்காம ரூட்ஸ் கட் பண்ணி வச்சாலும் வருங்களா?
விதையிலேருந்து வரும்,
ரூட் கட் பண்ணி வச்சாலும் வருமா?
கட்டிங்ஸும் வரும், கட்டிங்ஸும் வரும், சிலது அதுலேயும் வரும். இதுதான் திப்பிலி, அரிசி திப்பிலி. அரிசி திப்பிலி.
இப்போ நிறைய வகை இருக்குங்களா?
அரிசி திப்பிலி. இந்த சின்ன திப்பிலி பார்த்தீங்களா, இதுதான் அரிசி திப்பிலி. இங்கே ஒன்று மேலே இருக்கும், அதை எடுத்துக்கிட்டு ஆனை திப்பிலி, யானை திப்பிலின்னு ஒன்று இருக்கும், அரிசி திப்பிலின்னு ஒன்று இருக்கும். கட்டி போட்டால் குட்டி போடும். இது டயபெட்டிக்கும் யூஸ் பண்ணலாம். டயபெட்டிக் வந்தவங்களும் இதை வந்து தினம் நாளெல்லாம் சாப்பிட்லாம்.
இது பேர் அதுதானா?
கட்டி, ஆமாங்க, ரணக்கள்ளி, ரணக்கள்ளி. இது நிறைய இருக்குது. தாராளமாக இது எல்லாமே நான் சொல்கிறது டயபெட்டிக் ஒன்றுனா இது போட்டோன்னே எல்லாம் ஓடி போயிடுன்னு சொல்ல முடியாது. எல்லாம் சப்போர்ட்டிவ்ஸு. அந்தந்த ஊரில் என்னென்ன கிடைக்குதோ அதை அவங்கவுங்க மற்ற உணவோடு இதையும் கலந்து சாப்பிட்டாங்கன்னா அந்த நோயோட வீரியம் குறைஞ்சி அந்த தாக்கம் கொஞ்சம் குறைஞ்சி கொஞ்சம் விடுபடலாம். ஆமாம், இல்லை அப்படின்னா வெறும் மாத்திரை மட்டுமே நம்ம சார்ந்திருக்க வேண்டியதில்லை. இது பாருங்க, இந்த அழகு செடி. இது இது மாதிரி நெற்பவளம், நெற்பவளம். இது வந்து அபூர்வமான ஒரு தாவரம். மொரிஷியஸ்லேருந்து கொண்டு வந்தேன்.
இது நம்ம மணியை யூஸ் பண்ணிக்கலாங்களா? கலர்.
மணியாக யூஸ் பண்ணிக்கலாம், தாராளமாக போடலாம். அப்புறம் உள்ளேருந்து வருது பாருங்க, உள்ள ஓட்டையை போட்டு பாருங்க, அதுதான் ஓட்டையை அதில் இருக்குது. இது வந்து கோத்து நீங்கள் போட்டுக்கன்னு சொல்ல மாதிரி அதுக்காக பயன்படுத்த மாதிரி இருக்குது. இதான் கீழாநெல்லி. காமாலைக்கு ஒரு சிறந்த மருந்து. அந்த காலத்துலேருந்து இந்த காலத்துல கொண்டாம்பட்டில், இந்த கொண்டப்பநாயம்பட்டில் கொடுக்குறாங்களே, இது காமாலைக்கு அது சிறந்த மருந்து. இது கீழ்காய் நெல்லி, கீழா நெல்லி தெரியுது பாருங்க.
ஓ, இலைக்கு அடியில இருந்தா கிளா நெல்லி.
ஆமாம், கீழா நெல்லி.
இது மேலேயும் இருக்குதா?
மேலா நெல்லின்னு ஒன்று இருக்குது. அது ஏற்காடு இருக்குது, அது கூட இங்கே இருக்கும், செடி இருக்கும். இது நெய் சட்டி பூண்டுங்கிறது, வெர்னோனியா சினேரியான்னு சொல்கிறது நெய் சட்டி பூண்டு.
இது என்ன குணம், மருத்துவ குணம் சொல்லுங்க.
இதை வந்து இது அந்தமான் நிக்கோபாரில் இதை போட்டு பீர் காய்ச்சுறாங்க, ரைஸ் பீர். பாரு, வெட்டி வேர் வாசம் வரும். இது வந்து
ஆனா இதெல்லாம் வந்து ரோட்டு ஓரங்களை வந்து களைச்செடியா தான் பார்க்கப்படும் இல்லையா?
ஆமாம், களைச்செடியாக இருக்குது. இது வந்து ரைஸ் பீர் காய்ச்சுறாங்க. பீருக்கு வேரை வெட்டி நாங்கள் இந்த தைல இதை முடி தைலத்தில் போடுறோம். அதை முடி தைலம் போட்டு காய்ச்சுறோம். தென்னீட்டு பச்சை சொன்னேன்னே, ஹை ப்ரெஷருக்கெல்லாம் இது நல்லா தினமும் இந்த இலையை பொடி பண்ணி சாப்பிட்லாம். இந்த இலையை பச்சை இலையாக இருந்தாலும் தினமும் சாப்பிட்லாம். நல்லா சாப்பிட்டா அருமையாக கேட்கும். அது இது கல் உருக்கி, பவுசோல்சியா ஜைலானிகா. கல் சித்தர்கள் வந்து இந்த குகையில் போகிறதுக்காக, இந்த கல் உருக்கிறதுக்காக இதை பயன்படுத்துனதாக சொல்கிறாங்க, சொல்கிற தகவல். பாகினியா டொமன்டோசா, அதாவது வாசனை, அருமையான வாசனை தேய்ச்சி முந்த பாரு. அது வந்து பெண்களுக்கு பால் சுரக்கக்கூடியது ஆற்றல். இது திருவாத்தி அல்லது இருவாச்சின்னு சொல்லுவாங்க. சில பேர் கேன்சர் கூட இதை கொடுக்குறாங்க. அதை முள்ளாம்பரம், பார்லரியா லுப்புலைனா, முள்ளாம்பரம்னு சொல்லி சொல்லி இதை கூட கொடுக்குறாங்க, இதை கொடுக்குறாங்க. இதுதான் சொன்னேன்னே ஆரோ ரூட் கிழங்குன்னு. இதுக்குள்ளே கிழங்கு இருக்கும். அந்த இந்த இந்த உள்ள கிழங்கு இருக்கும். இந்த கிழங்கு தான் காய்ச்சல் வரும்போது அதை காய்ச்சலை தணிக்கிறதுக்கும் உடல் வெப்பத்தை தணித்து உடல் குளிர்ச்சியை கொடுத்து ஒரு நீராகாரம் கொடுக்கறது. அவ்வளோ இது இதுக்குள்ளே இருக்குது. இது ஆடாதோட. இது வந்து இந்த என்டேஞ்சர் ஸ்பீசிஸ்னு வச்சுருக்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள். வந்து அழிந்து வரும் தாவரங்கள்னு ஒரு பட்டியலில் இது இருக்குது. அதாவது இது ஆடாதோட பெட்டோமின்னு சொல்கிறது. ஆடாதோட வசிக்காங்கிறது ஆடாதோட நிறைய வீடுகளில் இருக்குது எல்லாம். அது இதில் அழிந்து வரும் தாவரம் இல்லை. இது வந்து அழிந்து வரும் தாவர பட்டியலில் இருக்குது. அப்படின்னா இந்த மாதிரி தாவரங்களை நாம் வந்து உற்பத்தி பண்ணி நிறைய மக்களுக்கு கொடுத்து இதை அழியாத பாதுகாக்கிறது ஒரு தாவரியல் வல்லுநருக்கும் தாவரியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கும் ஒரு முக்கியமான கடமை.
ஆடாதோட ஒரு வெரைட்டி தாக்க நிறைய இருக்குங்க ஐயா.
இருக்குது தான் சொன்னேன். ஆடாதோட வசிக்கா, இது ஆடாதோட பெட்டோமி.
இப்போ பெரிய இலையா இருக்குது, அது ஒரு வெரைட்டியா?
நீ ஆமாம், அது இதே பெருசாக இருக்கு, அங்கே அங்கே இருக்குது. அது ஒரு வெரைட்டி. அது சாதாரணமாக இருக்கக்கூடியது.
மருத்துவ குணம் ஒண்ணுதானா ரெண்டுக்கும்?
கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். ஆனால் பெருவாரியான குணம் ஒன்றா இருக்கும். குறிப்பாக பார்க்கும்போது சில இதில் இது சில ஆக்டிவ் பிரின்சிபல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மீதியில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பிளம்பகோ ஜைலானிகா, இது வந்து இது வீக்கம் கட்டி எல்லாம் கரைக்கக்கூடியது. இது அம்மான் பச்சரிசியில் இது ஒரு வகை. எடுத்தோன்னே அம்மான் பச்சரிசி பால் வரும் நல்லா. அம்மான் பச்சரிசி.
இது மருத்துவ குணங்கள் ஐயா?
மருத்துவ மருவுக்கு வைக்கலாம், மருவுக்கெல்லாம் வைக்கலாம். சேப்பங்கிழங்கு, சேமந்தண்டு, இந்த தண்டெல்லாம் சமையல் பண்ணி சாப்பிடலாம். உடலுக்கு குளிர்ச்சி தரும்.
இப்போ ஒருத்தர் வந்து சாதாரண சின்ன வீட்டுல வந்து ஒரு குறிப்பிட்ட முக்கியமான ஒரு மூலிகைனா மூலிகை செடி வைக்கணும்னா எந்த செடி வச்சுக்கலாங்க ஐயா?
துளசி வைக்கலாங்க. துளசி அந்த தீர்த்தம் குடிக்கலாம் தினமும். துளசி அற்புதமான ஒரு பொருள். அதனால தான் நம்ம இதில் வீடுகளில் அப்போல்லாம் இடம் இருந்தது, அந்த மாடம் இருந்துச்சு. அந்த மாடத்தில் துளசி மாடம்னு வைப்பாங்க. அது ஒரு தினமும் 4 துளசி தண்ணியில் நைட்டில் போட்டு வச்சு தண்ணியை குடிப்பாங்க. அது கிருமிகளில் கெட்ட கிருமிகள்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் உடம்பை சுத்தம் பண்ணும். துளசி இருக்குது. அதே மாதிரி ஓமவல்லி இருக்குது, அதான் கற்பூரவள்ளின்னு சொல்கிறோம். இப்போ வெற்றிலை இருக்குது. வெற்றிலை கொடியெல்லாம் படத்தை விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு மேலே வீட்டு மேலே ஏறிக்கும். அந்த இலையை நம்ம நல்லா பயன்படுத்தலாம். வெத்தலை போடுறதுக்காக மட்டும் இல்லை, போடுறதுக்கு 4 பேர் கொடுக்கலாம். நாம் அதுலேயே வந்து நம்ம அதை வாட்டி நெஞ்சு மேலே போட்டு பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த கபம்லாம் வெளியேறும், இருமல்ல சளி எல்லாம் வெளியில் வந்துடும். ஓமவள்ளி, அதை கற்பூரவள்ளிம்பாங்க. அந்த இலையை பிள்ளைங்களுக்கு சளி பிடிச்சிருக்குள்ள ஒரு பலகாரம் செஞ்சு கொடுத்த மாதிரியும் இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மாத்திரை மருந்து கிடையாது. அதை எடுத்து அப்படியே பஜ்ஜி மாவு எடுத்து தொட்டு அதில் எடுத்து ஒரு 4 பஜ்ஜி போட்டு கொடுத்துட்டிங்கனாக்கா அந்த பிள்ளைங்க அப்படியே சாப்பிட்டாங்கன்னா இந்த ஓமவள்ளியோட இலையோட சாறு உள்ளே போகும். போனோடனே சளியெல்லாம் வெளியேறும். இந்த மாதிரி எளிய இது இருக்குது. அப்புறம் திருநீற்று பச்சை இருக்குது, அதையும் நம்ம தினமும் 4 இலை சாப்பிட்லாம். அப்புறம் கட்டி போட்டால் குட்டி போடுன்னு இருக்குது. அது சர்க்கரை வந்தாலும் வரலனாலும் தினமும் ஒரு 4 இலை சாப்பிட்லாம். ஒரு தீ புண்ணு வந்துச்சு, அதை அடிபட்டுச்சு, அது அடிபட்ட காயம் இருந்தது, அதை அப்படியே வாட்டி மேலே போட்டு கட்டிட்டோம்னா தீப்புண் சரியாயிடும். அது கட்டி போட்டால் குட்டி போடுங்கிறது. அது அதான் ரணக்கள்ளிங்கிறோம். இது எல்லாமே சாதாரணமாக இது பண்ணலாம். அதே சோத்துக்கத்தாழை எடுத்துங்க. வயிற்றுல அல்சர் இருந்ததுன்னா கூட சோத்துக்கத்தாழையை நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் மேல் தோலை சீவிட்டு தண்ணியில் 6-7 தடவை கழுவிட்டு உளவளப்பெல்லாம் போனதுக்கப்புறம் அப்படியே எடுத்து உள்ளே சாப்பிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக அல்சர்லாம் நல்லாகும். பெண்களுக்கு கருப்பை கோளாறுகள் அதெல்லாம் போகிற கழிவெல்லாம் நீக்கும். ஒரு உன்னதமான மெடிசன் அது. அதுலேயே இன்றைக்கி உலகத்தில் பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு டர்ன் ஓவர் ஆகிட்டு இருக்குது அந்த சோத்து கத்தாழையில். பல விதமான வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக பண்ணி அதெல்லாம் ஒவ்வொரு இது எவ்வளோ பெரிய ரேட்டுக்கு வியாபாரம் ஆகிட்டு இருக்குது. அதனால் அது செய்யலாம். இந்த மாதிரி நிறைய கண்முன்ன மருதாணி இருக்குது. மருதாணியை நம்ம அரைச்சி பண்ணலாம். மருதாணி அரைச்சி பிள்ளைங்களுக்கு இப்படி வைக்கலாம். இந்த பாலிஷ் எல்லாம் போட்டுக்கிறாங்க, செய்கிறாங்க. ஏகப்பட்ட செலவு. ஆர்டிஃபிஷியல் இல்லாமல் நமக்கு இருக்கும். நம்ம செயற்கை இல்லாமல் நம்ம இது உடம்புக்கு நல்லது. இது மாதிரி நகத்துக்கு வச்சோம்னா உடலுக்கும் குளிர்ச்சி. குளிர்ச்சி பாருங்கள், டேட்டோ நம்ம போட்டுக்கிட்டு உடம்பெல்லாம் அசிங்கம் பண்ணிட்டு தெரியுறாங்க. இது ஒரு காலகட்டத்தில் சரியாயிடும். அந்த மாதிரி அப்படி நல்ல பொருள் எல்லாமே இருக்குதுங்க. சோத்துக்கத்தாழை, அருகம்புல் வளர்த்துங்க. அதே மாதிரி தோல் நோய்கள், பூச்சிக்கடி எல்லாம் இருந்ததுன்னா கூட அருகம்புல் வந்து போட்டு பயன்படுத்திக்கலாம். அருகம்புல்லை ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இது எல்லாமே நம்ம சாதாரண வீட்டு தோட்டத்திலேயே வளர்த்தலாம். அப்புறம் சேமந்தண்டு, சேப்பங்கிழங்கு, அந்த கிழங்கு இருக்குது. அதை வச்சுட்டோம்னா நல்லா பெருசாக வளரும். அந்த தண்டு எடுத்து நம்ம பொரியல் பண்ணலாம். இஞ்சி இருக்குது, மஞ்சள் இருக்குது. ஏதோ ஒரு கடையில் கிடைக்கல போகணுன்னா நம்மகிட்டே எடுத்து உடனடியாக ஒரு கீழே நோண்டி ஒரு இஞ்சி எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். நாம் எல்லாமே சாத்தியமே. முயற்சி இருக்கவங்க கட்டாயம் இதெல்லாம் பயன்படுத்தி நல்லா முன்னேறலாம் வீட்டு தோட்டத்தில்.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.